அன்பு சொந்தங்களுக்கு அன்பான ராஜாராமின் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்பாட் தாங்க நம்ம வந்து வேப்பம்பட்டோடைய வீட்டுமனை. நம்மளுடைய வேப்பம்பட்டு வீட்டுமனை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 10 நிமிட பயண தூரத்தில் அமைஞ்சிருக்குங்க. வேப்பம்பட்டை சொல்லப்போனால் வேப்பம்பட்டை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் ஹவுஸு அதிகம், எல்லாருக்குமே தெரியும். தண்ணி எக்ஸலண்ட்டாக இருக்கும். சென்னை டு திருப்பதி ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டரில் நமது மனைப்பிரிவு அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் வண்டலூர் டு மீஞ்சூருங்க, பட்டாபிராம் முன்னாடி Vandalur to Minjur bypass, Pattabiram tidal park, எல்லாம் தொழில் நகரம், அதாவது தொழில் வாய்ப்புகள் நிறைந்த இடமா நம்ம veppampattu மாறப்போகுது. இப்போ இந்த இடத்துல ஒரு வீட்டு மனையை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக உங்களுடைய கனவை நிறைவேற்றணுங்க. நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கணுங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வாங்கணும். வங்கி லோன் இருக்குங்க, பேங்க் லோன் இருக்குது. பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 75% பேங்க் லோன் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு வந்து விசிட் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு மனை வெப்பம்பட்டில் அமையும். வீட்டில் 2 பேருமே ஒர்க்கிங்கில் இருக்கீங்க, லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. மினிமம் சேலரி ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் இந்த வீட்டு மனை உங்களுக்கான வீட்டு மனை. நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்கறதா இருந்தால் சேனலுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு, ஓப்பனான கமெண்ட்டை கொடுத்துட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் சார்.